ஒவ்வொரு விமானமும் ஒரு கனவின் பயணமாக துவங்குகிறது. ஆனால் சில பயணங்கள் முடிவை எட்டுவதில்லை. இவை வானத்தில் முடிந்த பயணங்கள். 1977 ஸ்பெயின் நாட்டில் டெனரிஃப் என்ற சிறிய விமான நிலையத்தில் உலகின் மிகப்பெரிய விமான விபத்து நிகழ்ந்தது. இரு பெரிய பயணிகள் விமானம் பனிப்பொழிவின் காரணமாக ஓடுதளத்தில் மோதிக்கொண்டன. கட்டுப்பாடின்றி பறந்த KLM விமானம் செய்த பிழையால் 583 உயிர்கள் பறிபோனது. இதுதான் வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்து. 1985 ஜப்பான் ஏர்லைன்ஸ் விமானம் ஒசாகாவுக்கு புறப்பட்ட பயணத்தில் பின்பகுதி நடுவானில் வெடித்து சிதறியது. விமானம் 32 நிமிடங்கள் வானத்தில் தத்தளித்தது. பயணிகள் அழுதார்கள். இறுதி நினைவுகளை அசை போட்டு கொண்டார்கள். மலையில் மோதி அந்த விமானம் விபத்துக்குள்ளானதில் 520 பேர் உயிரிழந்தார்கள். அதிசயமாக நால்வர் மட்டுமே உயிர் தப்பினர். 1996 இந்திய வான்பகுதியில் நடந்த மிக மோசமான மோதல். மொழிப்பிழை, தவறான உயர்நிலை. சவுதி, கசகஸ்தான் விமானங்கள் நேருக்கு நேர் மோதின. 349 பேர் அகால மரணமடைந்தனர். இது ஒரு கணத்தில் நிகழ்ந்தது. 3 பயணங்கள், ஒவ்வொன்றும் ஒரு வரலாற்றின் கருப்பு பக்கம். மனித தவறுக்கு வானத்தில் இடமில்லை.